இந்த நிவாரண பணிகளிலே தொண்டர் நிறுவனங்கள் அல்லது வெளிநாடுகள் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் தேடி தேடி அலசி ஆராய்ந்து உதவி செய்கின்ற ஒரு மனப்பாங்கு இருக்கின்றது. அதனால் இலங்கை வரலாற்றிலும் சரி அல்லது யாழ்ப்பாணத்து வரலாற்றிலும் சரி கூடுதலான நீர்வீழ்ச்சி மழைவீழ்ச்சி விழுந்திருக்கின்ற ஒரு சூழல். அனர்த்தம் ஏற்படுகின்ற பொழுது இந்த அனர்த்தத்திலிருந்து மீள்வதற்கான ஒரு கட்டுமான அல்லது அதற்கான பொறிமுறை எங்களிடம் இருக்கின்றது. அந்த பொறிமுறையை வழிநடத்துகின்ற நல்ல தலைமைத்துவம் இருக்கின்றது. அப்ப அதனால் இந்த பொறிமுறையிலிருந்து இந்த மக்களை ஓரளவு பாதுகாத்துக் கொள்ளுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம். இன்று விசேடமாக வடகிழக்கில் இந்த காலநிலை தொடர்பாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுவதற்கான ஒரு கூட்டம் இன்றைக்கு இடம்பெற்றது யாழ் மாவட்ட அலுவலகத்தில். அதில் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு ஒரு விசேடமான நாள். பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் கலந்து கொண்டார்கள். அதே போன்று எங்களுடைய வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று உதவி அரசாங்க அதிபர் அவர்கள், அதே போன்று எங்களுடைய அனர்த்த நிவாரண மாவட்ட பணிப்பாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டோம். அதே போன்று இந்த கூட்டத்திற்கு யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அரசாங்க நிறுவனங்கள் அதில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளையும் அழைத்திருந்தோம். அவர்களோடு விசேடமாக இன்றைக்கு பேசிக்கொள்ளப்பட்ட விடயங்கள் இலங்கை வரலாற்றிலும் சரி அல்லது யாழ்ப்பாணத்து வரலாற்றிலும் சரி கூடுதலான நீர்வீழ்ச்சி மழைவீழ்ச்சி விழுந்திருக்கின்ற ஒரு சூழல். அப்ப இந்த சூழலின் காரணமாக இந்த பிரச்சனையை கொஞ்சம் கூடுதலான கவனத்துக்கு எடுக்க வேண்டும். இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்திருக்கின்ற மக்களை இந்த நிலைமையில் இருந்து மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பேசியிருந்தோம். அதற்கு வழிகாட்டியாக எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த கேபினட்டின் போது அல்லது அமைச்சரவையின் பொழுது மிக தெளிவாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். வேறு எதுவுமல்ல, உண்மையிலேயே இந்த காலநிலை இந்த காரணமாக பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு எந்த விதமான குறைபாடுகள் இல்லாது அவர்களை உடனடியாக அவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு அல்லது அவர்கள் அந்த அனர்த்தத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற வாறு குறிப்பிட்டிருந்தார்கள். அதுக்கும் அது மாத்திரமல்ல, அதற்கு போதுமான நிதி ஒதுக்கீடுகளையும் செய்து கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தோம். அப்போ அந்த வகையில் ஒரு பக்கம் அரசாங்கத்தின் நாட்டின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய செயற்பாடு இதில் கூடுதலான அக்கறை செலுத்துகின்ற விடயமாக இருந்தது. அதே போன்று இந்த அனர்த்த நிவாரணத்தினுடைய நிவாரணத்திற்கான நிலையத்தினுடைய பணிப்பாளர் அவர்களுடைய பங்களிப்பும் பாரிய ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய பாதுகாப்பு செயலாளருடைய செயற்பாடு என்பது உண்மையிலேயே நாடு முழுவதும் சென்று இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை தேடி பார்க்கின்ற நபராக இன்றைக்கு எங்களுடைய பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா அவர்கள் செயற்படுகின்றார்கள். அதே போன்று இன்றைக்கு வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கூட வடமாகாணத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரையும் ஒரு கொடியின் கீழ் பார்க்கின்ற நபராக இன்றைக்கு எங்களுடைய ஆளுநர் இருக்கின்றார்கள். அதனால் வேண்டி உண்மையிலேயே இந்த நிவாரண, அதாவது இந்த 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 அனர்த்தம் ஏற்படுகின்ற பொழுது இந்த அனர்த்தத்திலிருந்து மீள்வதற்கான ஒரு கட்டுமான அல்லது அதற்கான பொறிமுறை எங்களிடம் இருக்கின்றது. அந்த பொறிமுறையை வழிநடத்துகின்ற நல்ல தலைமைத்துவம் இருக்கின்றது. அப்ப அதனால் இந்த பொறிமுறையிலிருந்து இந்த மக்களை ஓரளவு பாதுகாத்துக் கொள்ளுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு வடமாகாணத்தில் 21,000க்கு அதிகமான மக்கள் இந்த குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 95 இடைத்தாங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. விசேடமாக பாடசாலைகள் தான் அதிகமான பாடசாலைகள். அப்போ அந்த பாடசாலைகளில் இருக்கின்ற அந்த மக்களுக்கான உரிய நிவாரணங்களை அரசாங்கத்தால் உடனடியாக பெற்றுக் கொடுக்கப்படுகின்றது. அதற்கு GS மூலமாக, DS மூலமாக உடனடியாக ஆன கவனத்தை செலுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது உண்மையிலேயே DS அல்லது GS மார்கள் எடுத்துக்கொண்ட உண்மையிலேயே பாரிய அர்ப்பணிப்போடு செயல்படுகின்றவர்களாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு அதே போன்று இந்த நிவாரண பணிகளிலே தொண்டர் நிறுவனங்கள் அல்லது வெளிநாடுகள் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் தேடி தேடி அலசி ஆராய்ந்து உதவி செய்கின்ற ஒரு மனப்பாங்கு இருக்கின்றது. அதனால் நிச்சயமாக அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று வடமாகாணத்தில் இருக்கின்ற இராணுவத்தினரை எடுத்துக்கொண்டால் எல்லா நேவி எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏர்போர்ஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லோருமே இன்றைக்கு இந்த பிரச்சனையிலிருந்து இந்த மக்களை மீட்பதற்கு அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்கு உடனடியான வேலைகளை செய்து வருகின்றார்கள். அதற்கு அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்ற ஒரே போது, அதே போன்று விசேடமாக எங்களுடைய சுகாதாரத்துறை அல்லது பொது சுகாதாரத்துறையினர் எடுத்துக்கொண்டாலும் கூட உண்மையிலேயே எங்களுக்கு பெரிய உதவிகளை செய்து வருகின்றார்கள், மக்களுக்கு பெரிய உதவிகளை செய்து வருகின்றார்கள். காட்டிலும் இது நிவாரண நடவடிக்கைகள் எடுத்து பார்க்கின்ற பொழுது இதுவரைக்கும் இலங்கையினுடைய சட்டத்தின்படி எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது சுற்றறிக்கையின்படி எடுத்துக்கொண்டாலும் கூட மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது பாதிக்கப்பட்ட மக்கள் உண்மையிலேயே உரிய முகாம்களுக்கு அல்லது இடைத்தாங்கல் முகாம்களுக்கு சென்றதன் பிறகே அவர்களுக்கான உலர் உணவா அல்லது ஏனைய உணவுகளையா சமைத்த உணவுகளையா பெற்றுக் கொடுக்க முடியும் என்பதுதான் வழமையாக இருந்தது. அந்த நிலைமைதான் இன்னமும் இருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு எங்களுக்கு தேடி பார்க்கின்ற போது எங்களுக்கு நன்றாக தெரிகின்றது, மக்கள் இந்த பாதிக்கப்பட்டு இடைத்தாங்கல் முகாம்களில் இருப்பவர்களை விட பல மடங்கு மக்கள் வீட்டிலேயே இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு தொழில் வாய்ப்பில்லை, தொழில் செய்ய முடியாது. மீனவர்கள் எடுத்துக்கொண்டால் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக கடலுக்கு செல்லவில்லை. அதனால் வேண்டி பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றது. அதனால் இன்று வந்திருந்த டிஎஸ்மார்கள் அனைவருமே அந்த பிரச்சனையும் சுட்டி காட்டியிருந்தார்கள். அந்த பிரச்சனையை சுட்டி காட்டி உண்மையிலேயே அந்த பாதிக்கப்பட்டு இருக்கின்ற அந்த மக்களுக்கு என்ன செய்வது, அவர்களுக்கு உதவிகளை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு எங்களுடைய பணிப்பாளரும் எங்களுடைய பாதுகாப்பு செயலாளரும் எங்களுடைய ஆளுநரும் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு ஆன நடவடிக்கைகள் எடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய இவைகளையும் கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்றதோடு அதே போன்று இது மாத்திரம் முடிவான விடயம் அல்ல. விசேடமாக இங்கே இந்த பாதிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக அனர்த்த நிவாரண முகாமைத்துவ நிலையத்தினுடைய பணிப்பாளர் மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதாவது இந்த அனர்த்தத்திலிருந்தும் சரி, எதிர்காலத்தில் இந்த அனர்த்தத்திலிருந்து மீளுகின்ற நடவடிக்கையான புனர் நிர்மாண பணிகளில் ஈடுபடுகின்ற போது முன்னர் போன்று அங்கு ஒரு அனுமதி பெறுவதற்கு, இங்கு அனுமதி பெறுவதற்கு, இன்னும் ஒரு இடத்திலே அனுமதி பெறுவதற்கு அங்கங்கு அலைந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மையிலேயே யாழ் நகரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, கிராமத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த மக்களுடைய பிரச்சனைகளை, அந்த மக்களுக்கான மேல் கட்டுமானங்களை கட்டியெழுப்புகின்ற பொழுது அனைவரும் ஒரு கொடியின் கீழிருந்து நாங்கள் செயல்படுவதற்கு தயார். அதற்காக இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் செயற்படுகின்றது என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று பாதுகாப்பு செயலாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த பிரச்சனையிலிருந்து தீர்ப்பதற்கு, மீள்வதற்கு அனைவரையும் ஒன்று திரட்டுவது போன்று, மக்களையும் ஒன்று திரட்டுவது போன்று இராணுவத்தினுடைய உதவிகளையும் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு மாற்றமான நிலைமை அதனால் வேண்டி பாதிக்கப்பட்டிருப்பது உண்மை.
அந்த பாதிக்கப்பட்டு இன்றைக்கு பல்வேறு இன்னல்களை சந்திக்கின்ற மக்கள் என்பது உண்மை. இருந்த போதிலும் கூட எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் எங்களால் இயன்ற வரைக்கும் இதிலிருந்து மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை இதுவரைக்கும் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். எதிர்வரும் நாட்களில் மேலும் இது தொடரும். எதிர்வரும் இது மாத்திரமல்ல, எதிர்காலத்தில் கிணறுகள் சுத்தம் செய்வதிலிருந்து அனைத்து வேலைகளையும் முன்னெடுப்பதற்கு அரசாங்கத்தால் அல்லது இராணுவத்தின் உடைய உதவிகளை பெற்றுக்கொண்டு அனைத்தையும் முன்னெடுத்து உண்மையிலே ஒரு சீரான யாழ்ப்பாணமாக மாற்றுகின்ற நடவடிக்கைக்கும் அல்லது எதிர்காலத்தில் ஏற்பட போகின்ற சுகாதார சீர்கேடு தொடர்பாக அந்த நிலைமையிலிருந்தும் எங்களை மீட்டெடுப்பதற்கு எதுவான நடவடிக்கையும், அதே போன்று அந்த சுகாதார சீர்கேட்டிலிருந்து மீட்பதற்கு இப்போதே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்தராஜ் அவர்கள் நடமாடு வைத்திய சேவையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்றும் கூட என்னிடம் கேட்டால் கொழும்பிலிருந்து 100க்கு அதிகமான மருத்துவர்கள் இங்கு வந்து இலவச வைத்திய முகாம்களை நடத்துவதற்கு இணைந்திருக்கின்றார்கள். அதனால் எதிர்வரும் காலங்களில், எதிர்வரும் வாரங்களில் விசேடமாக இங்கு இருக்கின்ற சுகாதாரத்துறையினரோடு பேசிக்கொண்டு அந்த நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
Much, and as a Secretary of Defense, I am here today to see the process of government mechanism which is being facilitated for the affected people in the Jaffna Peninsula due to these adverse weather conditions. So just to see the relief measures and rescue efforts are being made in with the correct coordination with the Tri-Forces and other government agencies. So I am so happy to meet with the governor and the Minister of Fisheries in Jaffna and all other officers who are there to help poor people who have been affected due to this adverse weather condition. So I'm so happy today, and we had a very fruitful discussion with all the government officials and the Tri-Forces commanders in this forum, and to make sure everything is there for the people who have been affected for this adverse weather condition. Thank you very much.